Hi friends, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது தக்காளி தொக்கு. இது வந்து உண்மையிலேயே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. நான் எந்த மெத்தடில் செய்கிறேன்னு பாருங்கள், அந்த மெத்தடில் உங்களுக்கு கண்டிப்பாகவும் பிடிக்கும். இப்போ ஸ்கூல் டைம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது மாதிரி டக்குன்னு வந்து நம்மளுக்கு அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட்டு கலரி கொடுக்கறது வந்து இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி வந்து நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு பத்து தக்காளி கிட்ட எடுத்திருக்கேன். இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு அகலமான பேன் எடுத்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம தக்காளியை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இது கூட வந்து நான் ஒரு கைப்பொடி பூண்டு போடுறேன், கொஞ்சமாக உப்பு. இது கொஞ்சம் வேகிறதுக்கு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே வெந்துருச்சு. இது மேலே இருக்கிற தோலை வந்து கேஸ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற தோல் மட்டும் நம்ம எடுத்துக்கணும். மேலே இருக்கிற தோலை மட்டும் எடுத்துருங்க. நீங்கள் ஸ்பூன் வச்சு எடுக்கிறதுனால எடுங்க, இல்லைன்னா சும்மா லேசாக இப்படி எடுத்தாலே வந்துடும். இந்த மாதிரி வந்து நம்ம நசுக்கிக்கணும். நல்லா ஃபுல்லாக வந்து நசுக்கிக்கணும். இந்த மாதிரி நல்லா நசுங்கி எடுத்தாச்சு. இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நான் பொடிசா அரிஞ்சு போட்டிருக்கேன். இது கூட பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை, இது கால் ஸ்பூனு சுகர் போட்டுக்கோங்க. ஒரு அரை பழம் வந்து எலுமிச்சை பழம் ஹாஃப் கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு இது நல்லா பிழிஞ்சிக்கோங்க. ஒரு ஸ்பூனு சில்லி பவுடரு, இதுக்கு தேவையான அளவு உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா கலர் விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு பவுலில் நான் மாற்றிக்கிறேன். நான் ஒரு பவுலில் மாற்றிட்டேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. உண்மையிலேயே டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் தட்டி விடுங்க. Thank you.